ஒரே தேசம் ஒரே வரி ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஜூலை 2017வது வருஷம் மோடி அரசாங்கம் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய டாக்ஸ் ரீஃபார்ம் பண்ணாங்க. அதுதான் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா GST. முன்ன 17 வகையான டாக்ஸஸ் இருந்துச்சு. அந்த டாக்ஸஸ் எல்லாத்தையுமே யூனிஃபைடா ஒரு டாக்ஸா கொண்டு வந்தாங்க. அதுதான் இந்த GST. இதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வாழ்க்கைக்கும் உங்க பிஸ்னஸ்க்கும் நம்ம நாட்டினுடைய எக்கனாமிக் குரோத்துக்கும் GST ரொம்ப சைலண்டா நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்துட்டு இருக்கு. அப்படி GSTனால என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். GST வரதுக்கு முன்னாடி நம்ம நாட்டில் டாக்ஸ் ஜங்கிள் தான் இருந்துச்சு. அதாவது பல வகையான டாக்ஸஸ் இருந்துச்சு. Central excise tax, value added tax, octroi tax, அது போக ஸ்டேட் வைஸ் டாக்ஸ், என்டர்டைன்மெண்ட் டாக்ஸ்னு இந்த மாதிரியான டாக்ஸஸ் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் யூனிஃபைடா GST வந்துச்சு. இந்த GST வரதுக்கு முன்னாடி ஸ்டேட்டுக்கு ஸ்டேட்டு டாக்ஸ் பார்த்தோம்னா டிஃபர் ஆகும். அதனால ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு கூட்ஸை எடுத்துட்டு போகும்போது நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல் இருந்துச்சு. அதாவது பார்டரை கிராஸ் பண்ணும்போது அங்க லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, கூட்ஸை எடுத்துட்டு போறதுல டிலே ஏற்பட்டுச்சு, டபுள் டாக்ஸேஷன் பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. இந்த பிரச்சனையெல்லாம் சந்திக்கிறதுக்காக, அதாவது இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்காக பிஸ்னஸ் பண்றவங்களாம் என்ன பண்ணாங்க, இந்த டாக்ஸை டாட்ஜ் பண்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா வேர் ஹவுஸை பில்ட் பண்ணாங்க. ஸோ இப்படி வேர் ஹவுஸ் பில்ட் பண்றதுனால ஸ்மால் ட்ரேடர்ஸ்க்கு நிறைய பிரச்சனை வந்துச்சு. குறிப்பாக கம்ப்ளைண்ட்ஸை வந்து சமாளிக்கிறதுல, அதாவது அதை மேனேஜ் பண்றதுல ரொம்பவே சிரமம் ஏற்பட்டுச்சு. இப்படி பல வகையான டாக்ஸஸ் இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ காம்ப்ளிகேட்டடாக மட்டும் இல்லை, இது ரொம்பவே இன்எஃபிஷியன்ட்டாகவும் இருந்துச்சு. இன்னும் சொல்ல போகணும்னா டாக்ஸ் மேல டாக்ஸ் கன்சியூமர்ஸ் கட்டிக்கிட்டே இருந்ததுனால அவங்களுடைய பிஸ்னஸ்ல நிறைய இழப்புகளை சந்திச்சாங்க. இது இந்தியாவை ஒரு காமன் மார்க்கெட் உருவாகிறதுல இருந்து தடுத்துச்சு. இந்தியன் எக்கனாமில இந்த GST மிகப்பெரிய கேம் சேஞ்சரா இருக்கு. அதாவது முன்ன பல வகையான டசன் கணக்குல இருந்த டாக்ஸஸை யூனிஃபைடா ஒரு அம்பர்லாக்குள்ள கொண்டு வந்துச்சு இந்த GST. அதாவது இந்தியாவை ஒரு ட்ரூலி இன்டகிரேட்டட் மார்க்கெட்டா இந்த GST மாத்திருக்கு. இந்த GST destination based tax அப்படின்னு சொல்லலாம். அதாவது கூட்ஸ் எங்க கன்சியூம் பண்ணப்படுதோ அங்கேயே டாக்ஸும் கலெக்ட் பண்ணப்படுது. அது மட்டும் இல்லாம இது completely digital. Refund, return, invoice இது எல்லாமே ஆன்லைன்லேயே பண்ணிக்க முடியும். இது மட்டும் இல்லாம இந்த GST முறை அப்படின்றது ஒரு ஸ்மார்ட்டர் வே அப்படின்னு சொல்லலாம். இன்புட் டாக்ஸ் கிரெடிட் மூலமா டாக்ஸை கேஸ்கேட் பண்றதை ஸ்டாப் பண்ண முடியும். சரி, இப்போ இந்த GST உங்களுடைய வாழ்க்கையை எப்படி டச் பண்ணிட்டு போகுது அப்படின்னு பார்க்கலாமா? அதாவது இது எந்த வகையில உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். முதல் விஷயம் லோயர் பிரைசிங். அதாவது நம்மளுடைய அத்தியாவசிய பொருட்களினுடைய விலையானது குறைய ஆரம்பிச்சிருக்கு இந்த GSTனால. கிட்டத்தட்ட 375 ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 0 and 5% அப்படின்ற இந்த 2 ஸ்லாப்ஸ்குள்ள தான் வருது. அதே போல நிறைய பொருட்களினுடைய விலை ரொம்பவே சீப்பா இருக்கு. உதாரணத்துக்கு sanitary napkins, notebooks, toothpaste, package ஃபுட்னு இது எல்லாமே ரொம்பவே சீப்பா இருக்கு. 2025ல ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ஸ்னுடைய விலையானது ரொம்பவே கம்மியாகி இருக்கு. அடுத்து யூனிஃபைடு பிரைசிங். முன்னெல்லாம் ஒரு ஸ்டேட்ல ஒரு பொருளினுடைய விலை அதிகமா இருக்கும், அதுவே இன்னொரு ஸ்டேட்ல அது ரொம்பவே கம்மியா இருக்கும். ஆனா இப்ப அப்படி கிடையாது.
GST வந்ததுனால எல்லா ஸ்டேட்லயுமே ஒரே மாதிரியான பிரைஸ் டேக் தான். அடுத்து ஃபாஸ்டர் டெலிவரிஸ். முன்னெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டாக்ஸ் இருந்ததுனால ஒரு செக் போஸ்ட்டை கிராஸ் பண்றப்போ எக்கச்சக்கமான ட்ரக்ஸ் கியூல நிக்கிறத நம்ம பார்த்துருந்துருப்போம். ஆனா இப்போலாம் அப்படி கிடையாது. ஏன்னா GST அதை எல்லாத்தையுமே மாத்திருக்கு. GST வந்ததுனால இவே பில்ஸ் கிடையாது, செக் போஸ்ட் கிடையாது. இதன் காரணமா லாஜிஸ்டிக்ஸ்ல டைம் ஆனது 30% குறைஞ்சிருக்கு. இதனால கூட்ஸை ஈஸியா சீக்கிரமா கொண்டு சேர்க்க முடியுது, ஃபாஸ்டரா டெலிவர் பண்ண முடியுது. இதனால கூட்ஸை எடுத்துட்டு போறதுக்கான அந்த காஸ்ட்டும் ரொம்பவே கம்மியாகுது. ஸோ இவ்வளோ நிறைய பெனிஃபிட்ஸ் GSTனால இருக்கு. நெக்ஸ்ட் டிரான்ஸ்பரன்சி. டாக்ஸ் இன்வாய்ஸ் கிளியரா இருக்கிறதுனால நம்மளால எல்லாத்தையும் டிரான்ஸ்பரண்டா பார்க்க முடியும். அடுத்து பேமெண்ட் ட்ரேஸ். நம்ம பண்ணக்கூடிய பேமெண்ட்டை நம்மளால ட்ரேஸ் பண்ண முடியும். இதன் காரணமா கரப்ஷன் கண்ட்ரோல் ஆகுது. அண்டர் the table billing அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி ஆகுது. GST அப்படின்றது பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு மட்டும் கிடையாது, சின்ன சின்ன ட்ரேடர்ஸ், MSME நிறுவனங்களுக்கும் இது மிகப்பெரிய பவரை கொடுக்குது. அதுல முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தோம்னா த்ரெஷோல்ட் ரிலீஃப். அதாவது 40 லட்சம் கூட்ஸ் அண்ட் 20 லட்சம் சர்வீஸ் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கு டாக்ஸ் எக்ஸம்ஷன் கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் காம்போசிஷன் ஸ்கீம். அதாவது 1.5 கோடிக்கு கீழே டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்க்கு சிம்பிள் ஃபிளாட் டாக்ஸ் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஆனுவல் ரிட்டர்னும் கொடுக்குறாங்க. வித் இதுல காம்ப்ளிகேட்டடான ஃபைலிங் கிடையாது. நெக்ஸ்ட் QRMP scheme. அதாவது 5 கோடிக்கு கீழே டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்க்கு குவார்டர்லி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிக்கலாம். நீங்க மாசம் மாசமும் இதுல பே பண்ணிக்க முடியும். இதனால ஹேசில்ஸ் ரொம்பவே கம்மியாகிருக்கு. Next digital tools. SMS மூலமாகவே நம்ம GSTயை ஃபைல் பண்ணிக்க முடியும். ஜஸ்ட் ஒரு கிளிக்ல இன்வாய்ஸ் அப்லோட் பண்ணிக்கலாம். அதே போல ரீஃபண்டை ஆன்லைன்ல ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு விட இப்போ கம்ப்ளைண்ட்ஸ் பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியா இருக்கு. GST அறிமுகப்படுத்தப்பட்டதுல இருந்து இந்தியால ரெக்கார்ட் பிரேக்கிங் க்ரோத்தும் ரெவன்யூவும் நடந்துட்டு இருக்கு. 2020-21 ஆனுவல் GST collection பார்த்தோம்னா 11.3 லட்சம் கோடியா இருந்திருக்கு. அதுவே 2024-25 22 லட்சம் கோடியா அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி மந்த்லி கலெக்ஷன் பார்த்தோம்னா 1.84 லட்சம் கோடி ரூபாயா இருக்கு. இப்போ டாக்ஸ் பே பேஸ்க்கு வருவோம். 2017 60 லட்சமா இருந்திருக்கு. இப்போ 1.5 கோடியா அதிகரிச்சிருக்கு. இது என்ன சொல்லுது அப்படின்னா நல்ல டாக்ஸ் பே பேஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதாவது முன்ன விட இப்போ கம்ப்ளையன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் ஹெல்த் அண்ட் வெல்ஃபேருக்கும் நிறைய ஃபண்டு கிடைக்குது அப்படின்றத இது உணர்த்துது. அதே போல GST வந்ததுக்கு அப்புறமா இந்தியன் எக்கனாமியானது ஃபார்மலைஸ் ஆகியிருக்கு. அதாவது நான் ஃபார்ம்ல இருந்த 53% ஜாப்ஸ் பார்த்தோம்னா இப்போ ஃபார்மல் ஜாப்ஸ்க்கு கன்வெர்ட் ஆகியிருக்கு. அடுத்து இந்தியாவை இந்த GST competitive ஃபீல்டா மாத்திருக்கு. அதாவது இந்தியன் இண்டஸ்ட்ரியை லெவல் பிளேயிங் ஃபீல்டா மாத்திருக்கு. உதாரணத்துக்கு யூபியில இருக்கக்கூடிய ஒரு சின்ன நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனத்தோட காம்படிட் பண்ண முடியும். GSTனால மேனுஃபேக்சரிங் காஸ்ட் ரொம்பவே கம்மியாகுது. அதே போல கம்ப்ளையன்ஸ் சீம்லெஸ்ஸா இருக்கு, லாஜிஸ்டிக்ஸ் கிளியரா இருக்கு. இதனால எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு ஃபாஸ்ட் ரீஃபண்ட் கிடைக்குது, இன்வெஸ்டர்ஸ்க்கு டிரான்ஸ்பரண்ட் சிஸ்டம் கிடைக்குது, சின்ன சின்ன ஸ்டார்ட் அப்ஸ்க்கு ரெட் டேப்ஸ் ரொம்பவே கம்மியா இருக்கு. ஃபாஸ்டரான டிஜிட்டலான காம்படிட்டிவ் இந்தியாவுக்கு GST back போனா இருக்கு. இவ்வளோ பெரிய ரிஃபார்மை கொண்டு வரும் பொழுது ஆரம்பத்துல சின்ன சின்ன ஹிக்கப்ஸ் இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல ஃபைல் பண்றதுல கொஞ்சம் கஷ்டம் இருந்துச்சு. நிறைய பிசினஸ்னுடைய கோரிக்கைகளை அரசாங்கம் ரெஸ்பாண்ட் பண்ணாங்க. அதனால த்ரெஷ்ஹோல்டை இன்க்ரீஸ் பண்ணாங்க, ஃபார்மை சிம்பிளிஃபை பண்ணாங்க, குவார்டர்லி ரிட்டர்ன்ஸை கொண்டு வந்தாங்க. 2025ல GST council 12% and 28% அப்படின்ற இந்த ரெண்டு ஸ்லாப்ஸ் ரிமூவ் பண்ணி 5% அண்ட் 8% அப்படின்ற இந்த டூ ரேட் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினாங்க. இதுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது. இதை GST 2.0 அப்படின்னு சொல்றோம். GST council ஒவ்வொரு மாநிலமும் பேசுறதுக்கான வாய்ப்பை வழங்குறாங்க. இந்த சிஸ்டமானது கன்சென்சஸ் மூலமா எவால்வ் ஆகிட்டே இருக்கு. GST launch பண்ண இந்த 8 வருஷத்துல இந்தியன் டாக்ஸ் கல்ச்சரை அப்படியே பயங்கரமா மாத்திருக்கு. அதாவது சிஸ்டம் டிஜிட்டலைஸ் ஆகியிருக்கு, சின்ன சின்ன பிசினஸ்லாம் உள்ள வந்திருக்காங்க, டாக்ஸ் எல்லாமே சிம்பிளராகவும் ஃபேரராகவும் மாறி இருக்கு. குரோசரி பில்ல இருந்து ஆன்லைன் ஷாப்பிங் கார்ட் வரைக்கும் எல்லாத்துலயுமே இந்த GST அமைதியா தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கு. மோடி அரசாங்கம் வெறும் டாக்ஸை மட்டும் லான்ச் பண்ணல, மிகப்பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனையும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இதனால தான் இந்தியா நல்லா இருக்கு. ஒரே நாடு, ஒரே வரி, ஒரே growth story.